ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படல படலத்துல எண்பதாவது பாடல் பார்க்க போறோம். வாசமென் கலவை கழிவாரி மேல் பூச பூச புலர்ந்து புழுங்கினாள் வீச வீச வெதும்பினள் மென்முலை ஆசை நோய்க்கு மருந்தும் உண்டாம் கொலோ. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மென்முலை மென்மையான தனங்களை உடைய சீதை, வாசம் மென் மணமும் மென்மையும் வாய்ந்த கலவை களி கலவை சந்தன குழம்பை வாரி மேல் பூச பூச அள்ளிக்கொண்டு தோழிமார்கள் தன்னுடலில் பூசும் தோறும் புலர்ந்து புழுங்கினாள், உடம்பு வெதும்பி தவித்தாள். வீச வீச வெதும்பினாள், ஆலவட்டம் முதலியவற்றால் வீசும் தோறும் சீதை வெப்பமடைந்தாள். ஆசை நோய்க்கு காம நோயை தீர்க்க மருந்தும் உண்டாம் கொலோ, மருந்தும் உலகில் உண்டோ. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது காம வேதனையினால் வாடக்கூடிய சீதையை அவளுடைய வெப்பத்தை தணிப்பதற்காக தோழிமார்கள் சில பரிகாரங்களை செய்கிறார்கள். அதாவது சந்தனத்தை எடுத்து அவளுடைய உடம்பில் பூசுவதாக இருக்கட்டும், அல்லது ஆலவட்டத்தை எடுத்து வீசுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய செய்ய அவளுடைய வெப்பம் இன்னும் வளர்ந்து கொண்டேதான் போகிறதே ஒழிய தணிக்கவில்லை அப்படின்னு கம்பர் வர்ணிக்கிறார். இதுல பூச அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி வீச அப்படின்னு ஒரு முறை மட்டும் சொல்லலாம். ஆனா அடுக்கு தொடராக பூச பூச வீச வீச அப்படின்னு சொல்றாருல்ல, இந்த மாதிரியாக அடுக்கு தொடர்கள் சொல்வதன் குறிப்பே என்னன்னா மீண்டும் மீண்டும் செய்தார்கள். ஆனா அது மீண்டும் மீண்டும் இன்னும் மேற்கொண்டு அவளுடைய கா இது உஷ்ணமானது வெப்பமானது அவளுடைய உடம்புல இன்னும் ஜாஸ்தியா தான் ஆச்சு, கம்மியாகவே ஆல அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. இதே மாதிரியாக வர்ணனை நம்ம ஏற்கனவே ஐநூத்தி முப்பத்தோராவது பாடல்ல பார்த்தோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. அருகில் நின்று அசைக்கின்ற ஆலவட்டக்கால் எரியினை மிகுத்திட இழையும் மாலையும் கரிகுவ தீகுவ கனல்வ காட்டலால் உருகு பொற்பாவையும் ஒத்து தோன்றினாள் அப்படிங்கிற பாட்டுல எப்படி கங்கு வந்து நம்ம வந்து விசிறி எடுத்து விசிறணும்னா நெருப்பு அந்த தணல்ல இருந்து நெருப்பு இன்னும் பெருசாகுமோ, அந்த மாதிரி சீதை ஒரு பொன் பாவை போல எப்படி உருகுமோ நெருப்புல பட்டா அந்த மாதிரி துடிதுடித்தாள் அப்படின்னு சொன்னார்ல, அதே மாதிரிதான் இங்கேயும் சொல்றாரு. சந்தனத்தை எடுத்து பூசினாலும் சரி, சாமரம் வீசினாலும் சரி, இவளுடைய வெப்பமானது அவளுடைய உடம்புல இருக்க தணிகிற மாதிரியே இல்லை, இன்னும் ஜாஸ்தியா தான் ஆச்சு அப்படின்னு.
இதுல ஆஹ் மென்முலை அப்படின்னு சீதையை தான் சொல்றாங்க. அதாவது நான் அன்மொழி தொகை பல பாடல்களா நான் கம்பராமாயணத்திலே சொல்லியிருக்கேன் உதாரணங்கள்லாம். ஆர்கலி மிகுதியாக ஒலி எழுப்பக்கூடியது அப்படின்னு அது கடலை குறிக்கிறதாக இருக்கட்டும், இல்லாட்டி பொன் தொடி அப்படின்னு பொன் வ வளையல் அணிந்துள்ளவள் அப்படின்னு ஒரு பெண்ணை குறிப்பதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வெவ்வேறு சொற்கள், அது வெவ்வேறு பொருள்கள் கொடுக்கக்கூடியது. ஆனா அது ரெண்டும் சேர்ந்து அதுக்கு சம்பந்தம் இல்லாத வேற ஒரு பொருளை கொடுப்பது, அதுதான் அன்மொழி தொகை. அன்ம அதாவது தள்ளி இருக்கக்கூடிய வேற ஒன்றை குறிப்பது அப்படின்னு அர்த்தம். அந்த விதத்துல இங்க மென்மையானது மென்மையானது முளைனா தனங்கள், மென்மையான தனங்களை கொண்டுள்ள சீதையை தான் குறிக்கிறது. அதனால அது அன்மொழி தொகை. இந்த ஆசை நோய்க்கு மருந்து உண்டாம் கொலோ அப்படின்னு கேட்கிறாருல, நான் கொல்லுங்கிறது இசை இது அசைச்சொல். அதுவும் நான் ஏற்கனவே இப்போ எப்பவும் சொல்ற உதாரணம் தான். கடவுள் வாழ்த்து திருக்குறள்ல கடவுள் வாழ்த்துல இரண்டாவது குறள், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிதுமன் நற்றாள் தொழார் எனின். இப்ப நீ வந்து கடவுளை தொழவில்லை என்றால் நீ படித்து என்னதான் பிரயோஜனமோ அப்படின்னா என்ன பெறப்படுது? ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது குறிப்பால் நம்ம உணர்றோம்ல. அந்த மாதிரி ஆசை நோய்க்கு மருந்தும் உண்டாம் கொலோ அப்படின்னா அது பெண்ணாசையாக இருந்தாலும் சரி, மண்ணாசையாக இருந்தாலும் சரி, பொன்னாசையாக இருந்தாலும் சரி, அந்த ஆசைங்கிற நோய்க்கு மருந்தே கிடையாது அப்படின்னு பெறப்படுது இல்லை. அது அந்த மாதிரி தான் புரிஞ்சுக்கணும் நம்ம. இதே மாதிரியாக ஒரு ஒரு வர்ணனை வந்து நற்றிணையில எண்பதாவது பாடல், அதாவது பூதன் தேவனார் அப்படிங்கிற ஒரு புலவர் இயற்றிய பாடல். அது அதுல ஒரு அஞ்சு வரியை மட்டும் படிக்கிறேன் கேளுங்க. தழையும் தாரும் தந்தனன் இவனென இழையணி ஆயமுடு தகு நான் தடை தைத்திங்கள் தன்கயம் படியும் பெருந்தோள் குறுமகள் அல்லது மருந்து பிரிதில்லை யான் உற்ற நோய்க்கே அப்படின்னு. என்னுடைய நோய்க்கு மருந்தே கிடையாது, இந்த அவள்தான் மருந்து, அவளை விட்டா வேற ஆள் இல்லை அப்படின்னு தலைவன் புலம்புவது, தலைவிய நினைச்சு புலம்புவதாக வரக்கூடிய பாடல். அதுவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி திருக்குறள்ல குறிப்பறிதல்ல முதல் குறள், எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமான குறள், அதாவது திருக்குறள்ல ஆயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது குறள். இரு நோக்கு அவள் இவளுன் கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒன்று அந்நோய் மருந்து அப்படிங்கிற குறள். அதாவது அவளிடம் ரெண்டு பார்வை இருக்கு, ஒரு நோக்கு என் காம நோயை விளைவிக்கிறது, அந்த விளைவித்த நோயை பூர்த்த மருந்தாக குணப்படுத்துவதும் அவளுடைய பார்வைதான் அப்படின்னு ரொம்ப அழகா திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி ஆசை நோய்க்கு மருந்தும் உண்டு உண்டாம் கொலோ அப்படின்னா என்ன அர்த்தம்? மீண்டும் எப்ப ராமனை இவள் சந்திக்கிறாளோ அப்பதான் அவளுடைய இந்த வெப்பமானது குறைய போகிறது அப்படின்னு கம்பர் சொல்லாம சொல்றாரு. இந்த பாடல் வந்து வேற்று பொருள் வைப்பணி அப்படிங்கிற ஒரு அணி வகையை சேர்ந்தது. ஆஹ் வேற்று பொருள் வைப்பணி அப்படின்னா என்னன்னா, ஒரு ஒரு கவிஞர் தான் கூற விரும்பும் கருத்து ஒண்ணு இருக்கும், அதாவது ஒரு சிறப்பு பொருள் அப்படின்னு. அதை விளக்குவதற்கு நமக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்கு பொது பொருள்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்கும். அதை சொன்னா நமக்கு எல்லாருக்கும் புரியும். எல்லாருக்கும் புரியுற ஒரு உலகத்தாருக்கு புரியக்கூடிய ஒரு பொது பொருளை வைத்து சிறப்பு பொருளை விளக்குவது, அதுதான் வேற்று பொருள் வைப்பணி. இந்த பாடல்ல ஆஹ் அதாவது அந்த வேற்று பொருள் வைப்பணியிலேயே எட்டு வகை இருக்கு. முழுவதும் சேரல், ஒரு வழிச் சேரல், முரணித் தோன்றல், சிலேடையின் முடித்தல், கூடா இயற்கை, கூடும் இயற்கை, இருமை இயற்கை, விபரீதப்படுத்துதல் அப்படின்னு இந்த மாதிரி எட்டு வகை இருக்கு. இந்த இடத்துல வந்து முழுவதும் சேரல் அப்படிங்கிற வகையை சேர்ந்த பாடல் தான் இந்த பாடல். ஏன்னா இங்க வாசமென் கலவை கழிவாரி மேல் பூச பூச அல்லது வீச வீச வெதும்பினள், இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் சந்தனம் பூச பூச அது வந்து இன்னும் உஷ்ணம் ஜாஸ்தி ஆகுது. சாமரம் எடுத்து வீச வீச இன்னும் வெதும்பினாள், இன்னும் வெப்பமடைந்தாள் அப்படின்னா நமக்கு புரியுற மாதிரி இல்லையே, எப்படி அது நடக்கும், சாத்தியமே இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும்ல. ஆனா அந்த கடைசி வரி தான் பொது பொருள், வெற்றுப்பொருள் வைப்பணியில. ஆசை நோய்க்கு மருந்தும் உண்டாம் கொலோ அப்படின்னு. ஆசை நோய்க்கு மருந்தே கிடையாது இந்த உலகத்துல அப்படிங்கிறது அது எல்லாருக்குமே எல்லாருமே ஒரு கட்டத்துல அனுபவிச்சிருப்பாங்க. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மண் ஆசையா இருந்தாலும் சரி, பெண் ஆசையா இருந்தாலும் சரி, பொன்னாசையா இருந்தாலும் சரி, இது இல்லாம அல்லது ஒரு வேற ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு பொருள் மேல ஆசை வச்சாலும் சரி, அது எதுவுமே இதை இதை இல்லாம ஒரு மனுஷனால இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு சமயத்துல ஒரு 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 விஷயத்தின் மேல ஆசை வைப்பது நடக்கக்கூடிய ஒரு இயல்பு. அந்த மாதிரி பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்து சீதையினுடைய நிலைமையை சிறப்பு பொருள் அதை வந்து விளக்குறார். அதனால இது வெற்று பொருள் வைப்பணி. இதுல நான் இன்னொரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா, நம்ம ஆசை விருப்பம், நான் வந்து ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு அப்படின்னுங்கிற முதல் செய்யுளுக்கே நான் விளக்கம் சொல்லும் பொழுது அறம் செய்ய ஆசைப்படுன்னு ஔவையார் சொல்லலை, அறம் செய்ய விரும்புன்னு தான் சொல்றாங்க. அதுலயே விருப்பம், ஆசை, பற்று, இதுக்கெல்லாம் நான் வித்தியாசம் சொல்லியிருப்பேன். அதாவது அதை இன்னொரு தடவை சொல்றேன். அதாவது விருப்பம் அப்படின்னா நமக்கு உரிமையான ஒரு பொருளின் மீது இது பற்று வைத்தல். பற்று அப்படின்னா மொழிப்பற்று, தேசப்பற்று அப்படிங்கிறது மாதிரி என்னுடையது, என் நான் என் அதாவது அது மேல அது இல்லாம என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வருவது. அதை யாராவது ஏதாவது ஒரு அவமானப்படுத்திட்டாங்கன்னா எனக்கு கோபம் வரும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் பற்று. ஆசைங்கிறது எனக்கு உரிமை இல்லாத விஷயங்கள் மேல் வருவதுதான் ஆசை. அதனாலதான் இப்ப இவர் புத்தர் கூட ஆசைதான் எல்லாத்துக்கும் காரணம், அழிவுக்கே காரணம், ஆசை ஆசையை விட்டொழிய வேண்டும் அப்படின்னு தான் சொல்றாரு. விருப்பத்தை விட்டொழிய வேண்டும் அல்லது பற்றை விட்டொ விட்டொழிய வேண்டும்னு அவர் சொல்லல. உனக்கு உரிமை இல்லாத விஷயத்தின் மேல உனக்கு நீ ஆசைப்படுவது அப்படின்னு. இந்த இடத்துல ஆசை நோய்க்கு மருந்து உண்டோன்னா நம்ம விருப்பம் இல்லாத இது உரிமை இல்லாத ஒரு பொருளின் மீது வைத்து விட்டாள் அப்படின்னு நம்ம ஏன் அர்த்தம் பண்ணணும் அப்படின்னா, ராமனுக்கு ரா சீதை தான் உரிமை, சீதைக்கு ராமன் உரிமை உண்டு, அப்ப ஆசைப்படலாமே அப்படின்னா அவளுக்கு அவன் மனம் திருமணம் முடித்தவனா அல்லது பிரம்மச்சாரியா, நம்ம அதெல்லாம் சீதைக்கு இன்னும் தெரியவே தெரியாது. அதனால இங்க ஆசைங்கிற சொல்ல நம்ம அந்த மாதிரி புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வாசமென் கலவை கழிவாரி மேல் பூச பூச புலர்ந்து புழுங்கினாள் வீச வீச வெதும்பினள் மென்முலை ஆசை நோய்க்கு மருந்தும் உண்டாம் கொலோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.